குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பிப்ரவரி ஆறாம் நாள், தை மாதம் விசுவாவசு வருடம் இருபத்தி மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. திதி காலை பஞ்சமி திதி தொடர்ந்து நள்ளிரவு வரை நாலு நள்ளிரவு வரை நாலு மணிக்கு மேல் சஷ்டி விரதம். அதாவது பஞ்சமினாவே வாராகி தாயாரினோட இது சப்த கன்னிமார்களில் ஐந்தாவது தாயாராக இருக்கின்ற வாராகி தாயாரோட இன்றைக்கி வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வீடு வே அதாவது நிலபுலம் வேணுமா, காடு வீடு அதெல்லாம் வேணும்னா வாராகி தாயார் தான். இந்த பஞ்சமி திதியில் நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமான், வராகப்பெருமான் எப்படி இவர்களை நாம் வணங்குகின்ற பொழுது அதாவது இது நமக்கு காடு, அது வயல் வயல் சேர்ந்த இடம் கிடைக்கும். நட்சத்திரம் காலை அஸ்தம் தொடர்ந்து நள்ளிரவு அது மூணு மூணு மணிக்கு மேல் சித்திரை. யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு, மகர லக்னம் ஒரு நாழிகை இருப்பு பதினாறு வினாடி. சங்கரன் கோவில் கோமதி அம்மனுக்கு தங்கப்பாவாடை தரிசனம். சமயபுரம் மாரியம்மன், இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் இத்தலங்கள் சென்று தரிசிப்பது சிலாக்கியமாகும். சுப முகூர்த்த நாள். கொடிகள் வைக்க நன்று. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஒம்பது டு பத்து, மாலை நாலரை டு ஐந்தரை. சந்திரா சந்திராசிரமம் சதய நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்று இல்லை, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசு மகரத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சனி புதன் ராகு. மஞ்சை கரிசலாங்கண்ணி கீரை அதாவது காமால நோயும் இது பண்ணு, கல்லீரலை சுத்தம் செய்து வலுவாக்கும், அதாவது கல்லீரலை வலுவாக்கும். ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு. நம்ம ராகு கால பூஜை பண்ணுவோம். பத்தரை டு பன்னெண்டு எலுமிச்சம்பழ தீபம் போடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே துர்க்கையை நினச்சி நீங்கள் போடுறது ரொம்ப சிறப்பானது. இல்லைன்னா விளக்கு இது பண்ணாலே போதுமானது. குளிகன் ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை. பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள். சிறகுகள் இருந்தாலும் வருத்தம் அடைய மாட்டாய். நாம் என்றைக்குமே நம்ம எவ்வளோ பெரிய இதில் இருந்தாலும் நாம் எளிமையாகவும் வாழணும், ஆடம்பரமாக எது இருந்தாலும் மகிழ்ச்சி, இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சி. ஆரோக்கியமே ஆனந்தம். நம்ம இருக்க கற்றுக்கணுங்கிறது அதனுடைய இது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், திதி பஞ்சமி திதி.
இன்றைய ராசி பலன். மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் சினம், கடகம் வாழ்வு, சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி லாபம், துலாம் துன்பம், விருச்சிகம் அமைதி, தனுசு உயர்வு, மகரம் சிரமம், கும்பம் சாந்தம், மீனம் சாதனை. சுபகோரைகள் ஆறு டு ஆறு டு ஒன்பது, பத்து டு பத்தரை, மாலை ஒன்று டு மூணு, அஞ்சு டு ஆறு, எட்டு டு பதினொன்று சுபகோரைகள். நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷம் வந்து சஷ்டி விரதம், முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம். குழந்தைங்க இல்லாதவங்க இருப்பாங்க. நான் வந்து குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இதை மட்டும் செய்யுங்க, நிச்சயம் நடக்கும். உங்கள் குலதெ ஃபஸ்ட்டு பிள்ளையார், ரெண்டாவது குலதெய்வம். அதற்கு பிறகு ஒரு மரத்திற்கு நீர் ஊற்றுங்கள். அதாவது மாமரம், மகாலட்சுமி கணம் பொருந்திய மாமரம், வில்வ மரம், வேப்ப மரம், இதை பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா தண்ணி நம்ம வாட்டர் கேன்லேயே கூட வச்சுருப்போம், அதை பிடிச்சி ஊற்றுங்க. மிக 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 ரொம்ப சிறப்பான ஒரு இது இதுதான். நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். குருவாயூரப்பனை நினைத்து கொள்ளுங்கள், முருகப்பெருமானை நினைத்து கொள்ளுங்கள், மகாலட்சுமியை நினைத்து கொள்ளுங்கள். அவர்களே வந்து நமக்கு குழந்தையாக பிறப்பார். அந்த மரத்துக்கு நீர் ஊற்றுங்கள். வேப்ப மரம், வில்வ மரம், மகாலட்சுமி கணம் பொருந்திய நெல்லி மரம், மாமரம், எந்த மரத்துக்குனாலும் ஊற்றுங்க. ஆனால் இது இருந்தால் சிறப்பானது. அந்த இது மகிழம்பூ மரம், இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப சிறப்பான தெய்வத்தன்மை பொருந்திய அந்த ஒரு விருட்சங்கள். கோவிலுக்குள்ளே ஒரு விருட்சம் இருக்கும் நிச்சயமாக. அந்த விருட்சத்துக்கு போய் மரத்திற்கு ஒரு நீர் ஊற்றுவது என்பது மிக மிக சாலச் சிறந்தது. பூஞ்செடிகள் இருக்கும், மலர்கள், நம்ம இறைவனுக்கு மலர்களை படைக்கின்ற அந்த ஒரு மலர்களுக்கு, மலர் செடிகளுக்கு நீர் ஒரு டப்பா நீர் ஊற்றுங்க தினமும். தொடர்ந்து உங்களால் எப்பப்போ முடியுதோ அதை செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இதுதான் என்னோட இது. நாளைய விசேஷங்கள். சஷ்டி விரதம். அரங்கநாதர் இத்தலங்களில் வழிபாடு. குப்பை மேனிக்கீரை பசியை தூண்டும். நான் ஒவ்வொரு இதுலேயுமே நான் வந்து ஒரு மருத்துவ குறிப்புகள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அதை இது பண்ணுங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இப்போ வந்து தை வெள்ளிக்கிழமை.
ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணு, அதாவது சுப முகூர்த்த நாள், கூரத்தாழ்வார் குரு பூஜை வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய நாள். சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. இன்றைய ராசி நட்சத்திர பலன் பார்க்கலாமா? அஸ்வினி பிரயாணத்தில் வெற்றி, பரணி நண்பர்களால் உதவி, கிருத்திகை நன்மைகள் அதிகம் நடக்கும் நாள், ரோகிணி குடும்பத்தினரால் நன்மை, மிருகசீரிடம் பூர்வீக சொத்து கைக்கு வரும், திருவாதிரை பிறரால் செய்ய முடியாததை நீங்கள் செய்வீர்கள், புனர்பூசம் எடுத்த வேலையை முடிப்பீர்கள், பூசம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள், ஆயில்யம் காரிய தடைகள் நீங்கும் நாள், மகம் நினைத்த காரியம் நடக்கும், பூரம் செல்வம் சேரும் நாள், உத்திரம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், அஸ்தம் குடும்ப நலனில் அக்கறை காட்டுவீர்கள், சித்திரை திட்டமிட்டபடி எல்லா செயல்களும் நடக்கும், சுவாதி வழக்குகளில் வெற்றி, விசாகம் புனித பயணம் செய்வீர்கள், அனுஷம் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும், கேட்டை உடன் பிறந்தவர்களால் நன்மை, மூலம் செலவுகள் தவிர்த்து நன்மைகள் அதிகம் நடக்கும், பூராடம் அனைத்து செயல்களிலும் வெற்றி வெற்றி காண்பீர்கள், உத்திராடம் நிதானமாக செயல்படுங்கள், திருவோணம் தொட்டது துலங்கும், அவிட்டம் பணம் சேரும் நாள், சதயம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும், பூரட்டாதி நல்லவர்களின் நட்பு கிடைக்கும், உத்திரட்டாதி செல் நன்மைகள் ஏற்படும் நாள், ரேவதி மகிழ்ச்சி பொங்கும் நாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், மருத்துவ குறிப்புகள் தரேன். என்னால் என்ன முடியுதோ நான் அதை செய்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக். இது இன்னைக்கு வந்து ராசி நட்சத்திர பலன் வெள்ளிக்கிழமை. ஆராய்ந்து பாராமல் எந்த காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. பொய்க்கணக்கை ஒருபோதும் கூறக்கூடாது. பகைவர்களை போர் நடக்கும் போர் முனைக்கு செல்லக்கூடாது. ஊருக்கு பொதுவான இடத்தில் குடியிருக்கக்கூடாது. இரு மனைவி இரு மனைவிகளை மர மணந்து கொள்ள விரும்பக்கூடாது. ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில். நம்ம வந்து ராமரோட இதில் தான் நம்ம இருக்கணும். மனமே பறவைகள் தங்கும் இது. காதல் அன்பு பாசங்கிறத வந்து ஒருத்தருக்கு அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் நம்ம கவலைப்படக்கூடாது. வேறு இதில் மனசை டைவர்ட் பண்ணி போயிட்டுருக்கணும். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். இது சேராத இளந்தனிலே சேர வேண்டாம், செய்நின்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம், ஊரோடும் குண்டுக்கணியாய் திரிய வேண்டாம், உற்றாரை உதாசீனங்கள் செய்ய வேண்டாம், பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம், பிணைகட்டு துணை போகி திரிய வேண்டாம். வாராரும் குறவருடைய வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சமே. என்ன சொன்னாலும் கடைசியில் முருகப்பெருமானை வணங்கி தான் இதில் வருது. தமிழர் வாழ்வு நெறி கருவூலம் ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன் உலக நீதி வெற்றி வேற்கை மூதுரை நல்வெளி நன்னெறி மூலமும் எளிய தமிழில் கருத்துரை. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் நூட்கள் வாங்கி படிங்க முடிந்த பொழுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி நன்றி.